என் பேர் ராஜ்குமார். நான் தந்தை பெரியார் தெருவில் வசிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா வந்து விழுப்புரம் நகரில் வந்து மாடுங்க வந்து தெருவில் இருக்கிற மாடுங்க வந்து அநியாயமாக ரொம்ப அதிகமாக சுற்றி வருது. இதெல்லாம் பல முறை தாக்கப்பட்டு பல பேர் அடிபட்டு விபத்துக்குள்ளாகி அந்த மாடுங்களால் வந்து தினம் தினம் இது நடக்குது. எங்கள் வீட்டு பிள்ளைங்களை நாங்களாம் வெளியில் அனுப்புறதுக்கே பயந்துன்னு இருக்கிறோம். கலெக்டர்கிட்டையும் மனு கொடுத்தாச்சு, கமிஷனர்கிட்டையும் கொடுத்தாச்சு. இது என்றைக்கு தான் இது விடிவு காலம் பிறக்கும்னே தெரியாத அளவுக்கு நாங்கள் தினம் தினம் இதனால் வந்து பெரிய அளவில் நாங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறோம். நான் பாருங்கள், நீங்களே பார்க்குறீங்க, ஏகப்பட்ட மாடுங்க ரோட்லேயே தான் சுற்றிட்டு இருக்குது. யார் வீடு மாடு என்ன அதெல்லாம் தெரியாது. இதில் வண்டியில் வாகனங்களுக்கு எங்களால் எங்கேயுமே போக முடியல, வர முடியல. லேடிஸுங்க வெளியில் வர முடியல. குழந்தைங்களுக்கு மிக மிக உயிருக்கு ஆபத்தான முறையில் அச்சுறுத்தலாக இது நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இந்த மாடுங்களால் நானே வந்து நேரடியாக தாக்கப்பட்டு என்னுடைய விரலில் வந்து 2 இடம், கையில் ஒரு இடம், 3 இடம் வந்து ஃப்ராக்சர் ஆகி நான் நகர காவல் நிலையத்தில் வந்து கமிஷனர் மேலே புகார் கொடுத்தேன். அந்த புகார் கமிஷனர் பேர்லையும் கலெக்டர் பேர்லையும் இருக்கிறதால புகாரை எடுத்துக்க மாட்டேன், சிஎஸ்ஆர் போட மாட்டேன்னு சொல்லி காவல்துறை சொல்லிட்டாங்க. அதுக்குண்டான நடவடிக்கை அதை எடுங்கன்னு சொன்னதுக்கு நடவடிக்கை எதுவுமே எடுக்கலை. இது வந்து ஏற்கனவே திருவிக்கா ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான சாலை, திருவிக்கா ரோடு, காமராஜ் தெரு. இப்போ இங்கே காமராஜ் தெருலாம் பார்த்தீங்கன்னா எனி டைம் 10 ஸ்கூலுக்கு மேலே பிள்ளைங்க போகிற வர இடம். எப்பயுமே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணி 11 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாடுங்க ஒரு 20 மாடுங்க 30 மாடுங்க சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்குது. ஆபத்து. ஏற்கனவே வந்து ஒரு பிள்ளைங்க போன வாரம் வந்து அடிபட்டுச்சு. சில நேரம் அடிபட்டு எதுவுமே சொல்ல முடியாமல் போகிறாங்க. தினம் தினம் வந்து விழுப்புரத்து மக்கள் வந்து இந்த மாடுங்களால் சொல்ல முடியாத அளவுக்கு துயரத்தை அனுபவிக்கிறாங்க. விழுப்புரம் நகர கமிஷனர்கிட்டையும் கலெக்டர்கிட்டையும் கோரிக்கையாக வச்சு பல மனுக்கள் கொடுத்தாச்சு, நடவடிக்கை எதுவும் எடுக்கலை. மேற்கொண்டு இதையும் வந்து ஒரு பாருங்கள், நீங்களே பார்க்குறீங்க எவ்வளோ மாடுங்களால் எவ்வளோ ஹிம்சப்படுறேன்னு நாங்கள் பாருங்கள். தினம் தினம் இதை தாண்டி தான் போகிறோம். இப்போயாவது ஒரு விடிவு காலம் கலெக்டர் வந்து நடவடிக்கை எடுத்து இந்த மாடுங்களை உரியவர்களை ஒப்படைக்கு ஃபைன் வந்து அதிகமான ஃபைன் போடணும் மாடு உரிமையாளர் மேலே. அந்த மாதிரி போட்டால் மட்டும்தான் மாடுங்களை பிடிக்க முடியும். மாடுங்களால் நாங்கள் படுற அவஸ்தை வந்து வந்து கலெக்டர் வந்து பார்க்கணும், நேரில் பார்வை பார்க்கணும், கமிஷனர் பார்க்கணும். பல மனு கொடுத்தும் வராதவங்களை வந்து தண்டனைக்கு நம்ம என்ன சொல்கிறது, அரசு வந்து கையாளாகாத அரசாக நடக்கிறதால இந்த மாதிரிலாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும். எங்களை காப்பாற்றுறது அரசே வந்து கலெக்டர் தான். எங்களுக்கு அத்தாரிட்டி கலெக்டர் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்கு. ஆனால் அவரே வந்து எந்த விதத்துலையும் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை. வந்து பார்க்கணும், கமிஷனர் வந்து பார்க்கணும், கலெக்டர் வந்து பார்க்கணும், இந்த மாதிரி இருக்குன்னு. இதுங்களை எப்படி தான் இதுக்கு வந்து விடிவு காலம் எப்படி தான் பிறக்கும்? விடிவு காலம் வந்து வர அளவுக்கு அதாவது இந்த நிகழ்ச்சி மூலமாக சொல்லிக்கிறேன். நல்ல ஒரு விடிவு காலம் வரும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.